இந்த கதையை படிக்கும்போது மனசு கொஞ்சம் கனமாக தான் இருந்துச்சு. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னுடைய பெயர் ஷேக் தவூத். இந்த கதை சுமார் இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்தது. இதை பற்றி எங்கள் குடும்பத்தினர் சிலரை தவிர யாருக்கும் தெரியாது. இன்று அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்பொழுது எனக்கு இருபத்தி நான்கு வயது இருக்கும். எங்கள் வீட்டில் அம்மா, நான் மற்றும் எனக்கு கீழ் ஒரு சகோதரியும் சகோதரனும் இருந்தனர். அப்பா நான் சிறுவயதில் இருக்கும் பொழுது இறந்து விட்டார். அதன் பிறகு அம்மா தான் கிடைக்கும் வேலைகளை செய்து எங்களை மிகவும் சிரமப்பட்டு வளர்த்தார். நான் எட்டாவது படித்து கொண்டிருக்கும் பொழுதே பாதியிலே படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்ல துவங்கினேன். ஏனெனில் அம்மா படும் கஷ்டத்தை பார்க்க முடியவில்லை. அதன் பிறகு அம்மா வேலைக்கு செல்லவில்லை. குடும்பத்தை நான் தான் பார்த்து கொண்டேன். என் அம்மா என்னையும் சரி, எனது சகோதர சகோதரிகளையும் சரி அன்பாக பார்த்து கொண்டார். பிறகு சில வருடங்கள் கழித்து நான் சம்பாதித்த பணத்திலிருந்து சிறியதாக சேர்த்து வைத்து தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தோம். அதன் பிறகு நானும் என் தம்பியும் மட்டுமே இருந்தோம். என்னை விட இரண்டு வயது இளையவன் அவன். இப்பொழுது கல்லூரியில் படித்து வருகிறான். கல்லூரி வெளியில் இருப்பதால் அங்கேயே தங்கி படித்து வருகிறான். விடுமுறை கிடைக்கும் பொழுது எப்போதாவது வீட்டிற்கு வந்து செல்வான். நானும் திருமண வயதை அடைந்ததால் அம்மா எனக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார். அதன்படி பெண் பார்க்கவும் தொடங்கிவிட்டார். எனக்கு இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளும் ஆசை இல்லை. ஏனென்றால் சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பதே என் கனவு. நானும் அம்மாவிடம், நான் இரண்டு வருடங்கள் வெளிநாட்டில் வேலை செய்து அதில் கிடைக்கும் பணத்தை கொண்டு வீட்டை கட்டிவிடலாம், அதன் பிறகு திருமணம் செய்து கொள்கிறேன் என்றேன். அம்மாவும் சிறிது யோசித்து சரி என்று சம்மதித்தார். நானும் சொன்னது போலவே சில நாட்களில் வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்து வெளிநாட்டிற்கும் வந்துவிட்டேன். ஏழு மாதங்கள் வரை எந்த பிரச்சனையுமின்றி சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் திடீரென எனது வீட்டிலிருந்து அவசரமாக வரும்படி தந்தி ஒன்று வந்தது. அப்பொழுது இருந்த காலகட்டத்தில் அதிகமாக தொலைபேசிகள் எதுவும் இருக்கவில்லை. கடிதம் மூலமே போக்குவரத்து நடைபெறும். அதுவும் வந்து சேர்வதற்கு ஐந்து நாட்கள் வரை ஆகும். அவசரம் என்றால் தந்தியில் மட்டுமே தொடர்பு கொள்வார். அதுவும் தந்தி வருவது என்றால் பெரும்பாலும் மரண செய்தியை குறிப்பிடுவதற்காக மட்டுமே இருக்கும். நானும் பதறிப்போய் என்ன ஆனதோ என்று தெரியாமல் அன்று இரவே புறப்பட்டு மறுநாள் காலை இந்தியாவிற்கு வந்துவிட்டேன். பயணத்தின் பொழுது நான் அனுபவித்த துயரத்திற்கு அளவே இல்லை. காரணம், வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ என்ற பதட்டத்துடனே வந்து சேர்ந்தேன். வீட்டிற்கு வந்ததும் அம்மாவை பார்த்த பிறகுதான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. வழி நெடுகிலும் அம்மாவிற்குத்தான் ஏதாவது ஆகியிருக்குமோ என்று நினைத்துத்தான் வந்தேன். அவரை பார்த்ததும் என்னை அறியாமல் சந்தோஷத்தில் அவரை கட்டிப்பிடித்து அழுதேன். அவரும் என்னை சமாதானம் செய்து அமர வைத்தார். பின்பு தம்பி தங்கைகள் பற்றி விசாரிக்க அவர்களும் நலமாக இருப்பதாக தெரிவித்தார். நானும் ஆச்சரியமடைந்தேன். திடீரென தந்தி அடித்து வரச் சொல்லும் அளவிற்கு என்ன அவசரம் என்று அம்மாவிடம் கேட்டேன். அப்பொழுது கூட அம்மா எதுவும் சொல்லவில்லை. கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஓய்வெடு, எல்லாம் நல்ல விஷயம்தான் என்று மட்டும் கூறினார். நானும் என்னவாக இருக்கும் என்று யோசித்தவாறே உறங்கி போனேன். அன்று மாலையே என்னை அழைத்த அம்மா என்னை அருகில் அமர வைத்தார். பிறகு, மகனே, உனக்கு நான் பெண் பார்த்துள்ளேன். அவளை திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அதனால் தான் உன்னை அவசரமாக வரச் சொன்னேன். நாளை மதியமே திருமணத்தை செய்துவிட வேண்டும். இதுதான் அம்மாவின் ஆசை என்றார். எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. இவ்வளவு சீக்கிரம் எதற்காக திருமணம் செய்ய வேண்டும் என்று. ஆனாலும் அம்மாவிடம் வேறு எதுவும் கேள்வி கேட்கவில்லை. ஏனெனில் சிறு வயதிலிருந்தே எனக்கு தெரியும், எங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டுமே அம்மா செய்து வைத்தார். இருந்தாலும் அம்மாவிடம் யார் அந்த பெண் என்று மட்டுமே கேட்டேன். ஏனெனில் அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்தது. அவரும் தனது பையிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காண்பித்தார். அவளின் பெயர் சல்மா என்றார். அதை பார்த்த எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், அந்த பெண் எங்கள் ஊரைச் சேர்ந்தவளே. எனது வீட்டிலிருந்து இரண்டு தெரு தள்ளிதான் அவளது வீடும் உள்ளது. சொல்லப்போனால் என் தங்கையின் தோழிதான். இரண்டு மூன்று முறை வீட்டிற்கு வந்துள்ளாள். ஆனாலும் எனக்குத்தான் மனதில் பலமான யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வளவு சீக்கிரம் எதற்காக திருமணம் நடத்த வேண்டும் என்று. மறுநாள் வந்துவிட்டது. ஆனாலும் திருமணத்திற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. அம்மா என்னிடம், உன்னிடமுள்ள நல்ல துணிமணிகளை அணிந்து கொள் என்றார். நானும் அவர் சொன்னது போலவே புதிய உடைகளை அணிந்து கொண்டேன். பிறகு அம்மாவும் அவரது தங்கையும் என்னை பள்ளிவாசல் இருக்கும் பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். எனக்கு இது மேலும் ஆச்சரியத்தை அளித்தது. காரணம், எனது திருமணத்தில் எந்த உறவினர்களுமே பங்கு கொள்ளவில்லை. என் தம்பி தங்கைகளுக்கு கூட தெரிவிக்கப்படவில்லை. நாங்கள் பள்ளி வாசலில் சென்று அமர்ந்திருக்க பெண்ணின் வீட்டு சார்பாக பெண்ணும் அவரது அப்பா அம்மா மட்டுமே வந்திருந்தனர். பெண்ணின் உடல் முழுவதும் துணிகளால் மறைக்கப்பட்டிருந்ததால் அவளையும் காண முடியவில்லை. பிறகு கிராம தலைவர்கள் நான்கு ஐந்து பேர் எங்களிடம் சம்மதத்தை கேட்டு திருமணத்தை செய்து முடித்தனர். அம்மாவும் சின்னம்மாவும் அந்த பெண்ணை என் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். வரும் வழியில் கூட நான் யோசித்து கொண்டேதான் வந்தேன். காரணம், சிறு வயதிலிருந்தே எனது அம்மா என் முதல் பையனிற்கு குதிரையில் ஊர்வலம் வைத்து பிரம்மாண்டமாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அடிக்கடி உறவினர்களிடம் கூறி பெருமிதம் கொள்வார். அப்படி ஆசைப்பட்ட அம்மா எதற்காக யாரையும் அழைக்காமல் திருமணம் செய்து வைக்கிறார் என்று. வீட்டிற்கு வந்த பின்னர் பெண்ணை அழைத்து அம்மாவும் சின்னம்மாவும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுதும் கூட பெண்ணை காண முடியவில்லை. நானும் சில நண்பர்களை காண்பதற்காக வெளியில் சென்று விட்டேன். வீட்டிற்கு வந்த பின்னர் அம்மா என்னிடம், மணப்பெண் உனக்காக உனது அறையில் காத்து கொண்டிருக்கின்றாள், நீ சாப்பிட்டு விட்டு போய் பார்க்கலாம் நீ போவதற்கு முன்னால் எனது அறைக்கு வந்து என்னை பார்த்துவிட்டு செல் என்றாள் அம்மா. நானும் சரி என்று தலையாட்டிவிட்டு சாப்பிட அமர்ந்தேன். சாப்பிட்டு முடித்தவுடன் பெண்ணை பார்க்கும் ஆர்வத்தில் அம்மா கூறியதை மறந்து போனேன். நானும் வேகமாக எனது அறைக்கு சென்று பார்த்தேன். அங்கே சென்று பார்த்த எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், எனக்காக காத்திருந்த என் மனைவி வயிற்று வலியால் துடித்து கொண்டிருந்தாள். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்க அவளின் சத்தத்தை கேட்டு அம்மாவும் சின்னம்மாவும் எனது அறைக்கு வந்துவிட்டனர். பிறகு சின்னம்மா என்னிடம் இரண்டு தெரு தள்ளி இருக்கும் பெண் மருத்துவரை குறிப்பிட்டு அவரை உடனடியாக அழைத்து வரும்படி கூறினார். நானும் என்ன நடக்கிறது என புரியாமல் அவரை பார்த்து நிற்க அவரும் சீக்கிரம் செல் என்று கட்டளையிட்டார். ஒன்றும் புரியாமல் நானும் வேகமாக அந்த மருத்துவரை காணச் சென்றேன். மருத்துவரிடம் விஷயத்தை சொல்ல அவரோ பதட்டம் ஏதும் அடையவில்லை. மாறாக இவ்வளவு சீக்கிரமா என்று மட்டும் கூறிவிட்டு என்னோடு வீட்டிற்கு வந்துவிட்டார். இது எனக்கு மேலும் ஆச்சரியத்தை அளித்தது. பிறகு என்னை மட்டும் வெளியே நிற்க வைத்துவிட்டு மூவரும் சேர்ந்து அறைக்குள் சென்று விட்டனர். வெகு நேரமாக எனது மனைவி துடிக்கும் சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. சில நிமிடங்கள் கழித்து ஒரு பச்சிளம் குழந்தையின் குரல் கேட்கத் தொடங்கியது. அதுவரை ஒன்றும் புரியாமல் நின்றிருந்த எனக்கு இப்பொழுது ஓரளவு புரிந்துவிட்டது. அறையில் எனது மனைவிக்கு பிரசவம் நடந்துள்ளது என்று. நான் ஒன்றும் புரியாமல் குழம்பி போய் அங்கேயே அமர்ந்து விட்டேன். சிறிது நேரத்தில் மருத்துவரும் சென்றுவிட உள்ளே இருந்து அழகான ஆண் பிள்ளையை கையில் எடுத்து வந்தார் அம்மா. என்னிடம் குழந்தையை காண்பித்து, இங்கே பார், எவ்வளவு அழகாக உள்ளான் என்றார். எனக்கு இது எரிச்சலை உண்டாக்கியது. பின்பு அம்மா என்னிடம், உனக்கு பல கேள்விகள் இருக்கும், அதற்கு எல்லாம் நான் பதில் சொல்கிறேன். இப்பொழுது நீ அமைதியாக மட்டும் இரு. யாராவது கேட்டால் கூட வெளிநாட்டிற்கு செல்லும் முன்பே அந்த பெண்ணுடன் பழக்கம் இருந்தது, பிறகு வந்து திருமணம் செய்து கொண்டேன், இப்பொழுது குழந்தை பிறந்துவிட்டது என்று மட்டும் சொல், அது போதும், மற்றவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அந்த பெண் யார்? அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு தகப்பன் யார்? எதற்காக இந்த பெண்ணை எனக்கு அம்மா திருமணம் செய்து வைத்தார் என்று பல கேள்விகள் என் மனதை துளைத்து கொண்டிருந்தது. இருந்தாலும் இப்பொழுது கூட அம்மாவிடம் கோபப்பட வேண்டும் என்று தோன்றவில்லை. இப்படியே சில நாட்கள் வரை சென்றது. மனைவியை பார்ப்பதே பாவமாக இருந்தேன். இன்று வரை அவள் இருக்கும் அறைக்குள் செல்லவில்லை. அம்மாவிடமும் அதிகமாக பேசவும் இல்லை. எனக்கு என்ன நடக்கிறது என்பது புரியாமலே அந்த வீட்டில் இருந்து வந்தேன். மனைவி மட்டும் அடிக்கடி அந்த குழந்தையை பார்த்து அழுது கொண்டிருப்பாள். என்னை பார்த்தால் அழுகையை நிறுத்திவிட்டு எனக்கு ஏதாவது வேலைகள் செய்ய வேண்டுமா என கேட்டு வருவாள். நான் அவளிடம் எதுவும் கூறாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விடுவேன். அம்மாதான் வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் செய்து வந்தார். எனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. அம்மாவிற்கு அவள் ஏற்கனவே கர்ப்பமாக இருக்கும் விஷயம் தெரிந்துதான் எனக்கு திருமணம் செய்து வைத்தார் என்று. இந்த விஷயம் சிறிய சிறியதாக ஊரில் உள்ளவர்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. சிலர் என்னை அழைத்து, வெளிநாடு செல்வதற்கு முன்பு திருமணம் செய்திருக்கலாமே என்று அறிவுரை கூறினர். சிலரோ பழக்கம் ஏற்பட்டாலும் அந்த பெண்ணை கைவிடாமல் கடைசி நேரத்தில் திருமணம் செய்து கொண்டாய் என்றும் பாராட்டவும் செய்தனர். அவர்கள் கூற கூற எனக்கு வெறுப்பாகத்தான் வந்தது. ஏனெனில் அவர்கள் சொல்லும் எதுவுமே என்னால் நடந்தது அல்ல. ஒரு கட்டத்தில் நான் பொறுமை இழந்து போனேன். அடுத்தவன் குழந்தைக்கு நான் அப்பனாக இருக்க விரும்பவில்லை. இன்று இதற்கெல்லாம் ஒரு முடிவு தெரிய வேண்டும் என்று நினைத்தேன். நானும் கோபமாக வீட்டுக்கு செல்ல அங்கே அம்மா அந்த குழந்தையை வைத்து கொண்டு கொஞ்சிக் கொண்டிருந்தார். இது எனக்கு மேலும் வெறுப்பை உண்டாக்கியது. நானும் அம்மாவிடம் சென்று கோபத்துடன் கத்த ஆரம்பித்தேன். அம்மா, இதற்கு மேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. யாரோ ஒருவன் செய்த செயலுக்கு என்னால் பொறுப்பேற்க முடியாது. இங்கு என்ன நடக்கிறது என்பது எனக்கு புரியவில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். உடனடியாக அவளையும் அவளது குழந்தையையும் வீட்டை விட்டு துரத்தி விடுங்கள். இதற்கு மேலும் ஒரு நிமிடம் கூட அவளோடு என்னால் வாழ முடியாது. திருமணத்திற்கு முன்பே கண்டவனோடு ஊர் சுற்றிவிட்டு குழந்தையை வாங்கி கொண்டு அதற்கு நீதான் அப்பா என்றால் என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கோபமாக கத்தினேன். இதை கேட்ட என் அம்மாவின் முகம் கோபத்தில் சிவந்து போனது. நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கன்னத்தில் வேகமாக ஓங்கி அறைந்து விட்டார். எங்களின் சத்தம் கேட்டு வெளியே வந்த என் மனைவி அம்மாவிடம் குழந்தையை வாங்கி கொண்டு ஓரமாக நின்று அவளும் அழத் தொடங்கினாள். அம்மாவும் கோபத்திலிருந்து சற்று நிதானமடைந்து அவரும் உட்கார்ந்து அழத் தொடங்கினார். நான் அப்பொழுது வரை கோபமாகத்தான் இருந்தேன். ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்னவென்றால் எனது அம்மா என்னை அடித்து விட்டார். அதற்கு காரணம் எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து எங்களில் யாரையுமே அம்மா அடித்ததில்லை. அம்மா வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தார். எனக்கு சற்று பதட்டமாக இருந்தது, எதற்காக அம்மா இப்படி அழுகிறார் என்று. இருந்தாலும் இப்போது நான் இருந்த மனநிலையில் அனைத்திற்கும் பதில்தான் தேவை என்று நினைத்து அமைதியாக இருந்துவிட்டேன். சிறிது நேர அமைதிக்கு பிறகு என்னை அழைத்தார் அம்மா. நானும் அவரின் அருகே செல்ல என் கைகளை பிடித்து, மகனே, என்னை மன்னித்து விடு. உனது சம்மதம் கேட்காமல் நான் உனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். அது என் தவறுதான். ஆனாலும் இந்த குழந்தை வேறு யாருடையதோ அல்ல, நமது குடும்பத்தின் வாரிசுதான் என்றார். எனக்கு ஒன்றும் புரியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு அவராகவே பேச ஆரம்பித்தார். அழுது கொண்டிருந்த என் மனைவியை அருகில் அழைத்த அம்மா, இவளை முதல் முறையாக உனது தம்பி உன் தங்கையின் கல்யாணத்தில் பார்த்துள்ளான். பார்த்த உடனேயே இருவருக்கும் பிடித்து போய்விட்டது. இருவரும் பார்ப்பதும் பேசுவதுமாக இருந்துள்ளனர். நீ வெளிநாட்டிற்கு சென்ற பிறகு விடுமுறைக்கு வந்த உன் தம்பி இது குறித்து என்னிடம் பேசினான். அந்த பெண்ணை தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் கூறினான். நானும் சரி என்று சம்மதித்து அவர்களின் வீட்டிற்கு சென்று பேசினேன். அவர்களுக்கும் இந்த திருமணத்தில் சம்மதம்தான்.
பிறகு நான் தான் நீ வந்த பிறகு உனது திருமணத்தை முடித்துவிட்டு பிறகு தம்பியின் திருமணத்தை செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்தேன். இதை பற்றி தம்பியிடமும் கூற அவனும் மறுப்பேதும் கூறவில்லை. அதன் பிறகு விடுமுறை முடிந்து அவன் கல்லூரிக்கு சென்று விட்டான். அப்படி சென்ற சில நாட்கள் கழித்து தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்றில் குளிப்பதற்காக சென்றுள்ளான். அப்பொழுது ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டதால் உனது தம்பி அடித்துச் செல்லப்பட்டுள்ளான். இதை பார்த்த நண்பர்களும் பயந்து போய் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. சொன்னால் எங்கே தங்களுக்கு பிரச்சனை வந்து விடுமோ என்று உண்மையை மறைத்து விட்டனர். கல்லூரியில் சில நாட்களாக காணாததால் அவனை கல்லூரிக்கு வரும்படி கடிதம் அனுப்பினர். கடிதத்தை பார்த்து பதறிப்போன நானும் உடனடியாக சென்று கல்லூரி நிர்வாகத்திடம் விசாரித்தேன். அவர்களோ ஒரு மாதம் உங்கள் மகன் கல்லூரிக்கு வரவில்லை என்று கூறினார். பிறகு நானும் அவனது நண்பர்களிடம் விசாரிக்க அப்பொழுது கூட அவர்கள் உண்மையை சொல்லவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் பதறி போய் பிறகு காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். எங்கே இதை பற்றி உன்னிடம் சொன்னால் நீ பதட்டப்படுவாய் என்று உன்னிடம் எதுவும் கூறவில்லை. இரண்டு நாட்கள் கழித்து காவல் நிலையத்தில் இருந்து அழைத்தனர். நானும் சென்று பார்க்க அங்குதான் அந்த அதிர்ச்சியான தகவலை தெரிவித்தனர். உங்களது மகன் வேறொரு ஊரில் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு கரையொதுங்கியுள்ளான். அவனது உடலை கைப்பற்றி விசாரிக்க தொடங்கியுள்ளனர். அப்பொழுது புகார் எதுவும் செய்யப்படாததால் அவர்களாலும் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரின் உடலில் இருந்த சில குறியீட்டுகளை பார்த்து அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதை மட்டும் தெரிந்து கொண்டனர். சில நாட்கள் வரை காத்திருந்தனர். யாரும் உடலை உரிமம் கோரி வராததால் அனைத்தையும் முடித்துவிட்டு உடலை அங்குள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்யும்படி கொடுத்து விட்டனர். அவர்களும் அனைத்தையும் முடித்துவிட்டு அடக்கமும் செய்துவிட்டனர். அடக்கம் செய்யும் பொழுது எடுத்த புகைப்படம்தான் இது. உங்களின் மகனா என்று பாருங்கள் என புகைப்படத்தை என்னிடத்தில் காண்பிக்க நானும் அதிர்ந்து போனேன். காரணம், அது உன் தம்பிதான். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. வெகு நேரமாக அங்கேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன். பின்பு அவர்கள் கூறிய பள்ளிவாசலுக்கு சென்று விசாரித்தேன். அவர்களும் உன் தம்பிதான் என்று அடையாளம் காண்பித்தனர். கடைசியாக அவனது முகத்தை பார்க்க கூட எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. அவனை அடக்கம் செய்த இடத்தை மட்டுமே பார்த்து வந்தேன். ஊருக்கு வந்த பிறகு என்னால் எதுவுமே சரிவர செய்ய முடியவில்லை. பிறகு மனதை கல்லாக்கி கொண்டு இது பற்றி பெண்ணின் வீட்டாரிடம் பேசிவிடலாம் என்று முடிவு செய்து அவர்களின் வீட்டுக்கு சென்று விஷயத்தை தெரிவித்தேன். அங்குதான் எனக்கு இன்னொரு அதிர்ச்சி செய்தி கிடைத்தது. என்னவென்றால், விடுமுறைக்கு வந்த தம்பி அவளிடம் இருந்த காதலால் இருவருமாக சேர்ந்து தவறு செய்து விட்டார்கள் என்றும் அதனால் கரு உண்டாகி அவள் நான்கு மாத கர்ப்பமாக இருப்பதை தெரிந்து கொண்டேன். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உனது தம்பியால் ஒரு அப்பாவி பெண்ணின் வாழ்க்கை வீணாவதை நான் விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, நமது குடும்பத்தின் வாரிசுதான் அவளின் வயிற்றில் வளர்கிறது. அவளும் நல்ல பெண்தான். சில நாட்கள் வரை யோசித்துத்தான் உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்ற முடிவை எடுத்தேன். முதலில் அந்த பெண்ணும் சம்மதிக்கவில்லை.
பிறகு நானும் அவர்கள் வீட்டில் உள்ளவர்களும் பேசி அவளை சம்மதிக்க வைத்தோம். பிறகு யாருக்கும் தெரியாமல் அந்த பெண் மருத்துவரிடம் சிகிச்சையை மேற்கொண்டு வந்தோம். பிறகு மூன்று மாதங்கள் கழித்து உன்னையும் அவசரமாக வரவழைத்து திருமணத்தையும் செய்து முடித்தோம். அன்று கூட உன்னிடம் அனைத்து உண்மையையும் சொல்லிவிடலாம் என்றுதான் எனது அறைக்கு அழைத்தேன். ஆனால் நீதான் வரவில்லை. இவ்வளவு சீக்கிரம் குழந்தை பிறக்கும் என்று எங்களுக்கே தெரியாது. இந்த விஷயம் எங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. உன் தங்கைக்கு கூட தெரியாது. உன்னை போலவே அவர்களும் தம்பி கல்லூரியில் படித்து வருகிறான் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றனர். உன் தம்பி இறந்தது யாருக்கும் தெரியாது. உன் தம்பியின் நினைவாக இப்பொழுது இருப்பது இந்த குழந்தைதான் என குழந்தையை பார்த்து அழுது கொண்டிருந்தார் அம்மா. இதை கேட்டதும் என்னால் துக்கத்தை தடுக்க முடியவில்லை.
கீழே விழுந்து அழுது துடித்தேன். ஏனெனில் எனது தம்பியின் மேல் அவ்வளவு பாசமாக இருந்தேன்.
நான் அழுவதை பார்த்து அம்மாதான் எனக்கு ஆறுதல் கூறினார். நடந்தது நடந்து விட்டது. இனிமேல் உனது தம்பியாக நினைத்து இந்த குழந்தையை நீதான் வளர்க்க வேண்டும். அந்த பெண்ணையும் கைவிட்டு விடாதே. உனது தம்பியால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை அழிந்ததாக இருக்கக்கூடாது. அதையே நினைப்பதால் இறந்தவன் வரப்போவதில்லை. ஆகவே வேண்டிய வேலைகளை பார்ப்போம் என்றார். அம்மா கூறியது எனக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. நான் தான் அம்மாவை இவ்வளவு நாள் தவறாக நினைத்து கொண்டேன். முதல் முறையாக அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை தோன்றியது. நானும் என் மனைவியின் அருகே சென்று அவளிடம் இந்த குழந்தையை வாங்கி பார்த்தேன். அப்பொழுது கூட என்னையும் அறியாமல் கண்ணீர் துளிகள் தான் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது எனக்கு மனைவியின் மேல் எந்த கோபமும் இல்லை. அம்மாவின் மேலும் கோபம் இல்லை. சொல்லப்போனால் அம்மா செய்தது சரிதான் என்று மனதார நினைத்தேன். என் மனைவியும் அனைத்தையும் சிறிய சிறியதாக மறந்து என்னுடன் அன்பாக இருக்க ஆரம்பித்தாள். எங்களின் அன்புக்கு அடையாளமாக இரண்டு குழந்தைகள் பிறந்தது. அந்த குழந்தையையும் என் குழந்தையையும் விட அதிகமாகவே பாசம் காட்டி வளர்த்து வருகிறேன். இப்பொழுது வரை இந்த விஷயம் எங்களில் சிலரை தவிர யாருக்கும் தெரியாது. தெரிந்தாலும் குற்றம் ஒன்றும் இல்லை. நன்றி.
இந்த கதையோட கருத்துக்களை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் சுலோ. பாய்.